Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர் இப்போ இருக்கார். ஸோ ஒன்றிய செயலர் மோகன்றவர் திண்டுக்கல் மாவட்டம் சேர்ந்தவர். ஸோ அவர் வீட்டுக்கு போய் வந்து ஓபிஎஸ் போயிருக்காரு. ஸோ மோகன் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணிக்கிட்டு வராங்க. எதனால் கட்சியை விட்டு நீக்கணும்? எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்காக இருந்தால் இதெல்லாம் யோசிக்க தேவையில்லை, ஓபிஎஸ் யாரை வேணால் பார்த்துக்கிட்டுன்ற மாதிரி இருந்துக்கலாம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ போய் மோகனை மீட் பண்ணுறாருன்னா ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அவர் வீட்டு ஃபங்க்ஷன், அதுக்கும் மோகனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நல்லா வந்து இந்த விஷயத்தை அறிஞ்சவங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட டச் வச்சுருக்காங்க, எல்லாரையுமே நீக்கிட்டே வரணுன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கும்போது மோகன் ஒரு அறிக்கை விடுறாரு. நான் வந்து உங்கள் அணியில் தான் இருக்கேன், என்னோட மகன் பார்த்தீங்கன்னா அருண் வந்து ஓபிஎஸோட ஆதரவாக இருக்கார். அவர் என்னோட மகன் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு வந்து, அதாவது என்னோட மருமகளுக்கு பார்த்தீங்கன்னா சீமந்தம் நடந்திருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த அழைப்பின் பேரில் என் வீட்டுக்கு வந்து அருண் என்னோட மகன் அழைப்பின் பேரில் தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து போயிருக்காரு, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு அறிக்கையை விட்டோன்னு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூலாயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த பயம் தேவையில்லை. இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முக்கியமான பிரமுகர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் தாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓபிஎஸ்ஸை இணைக்கணுன்ற ஒரு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உட்கட்சி விவகாரத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க. கள ஆய்வில் கூட பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அடிதடி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு போயிட்டுருக்கு. ஸோ குறிப்பிட்டு மதுரையில் அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் நடந்துச்சு. அதே மாதிரி செல்லூர் ராஜா நீக்கிட்டு மாவட்ட பதவியிலேருந்து நீக்கிட்டு டாக்டர் சரவணனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கட்சியினர் ஒரு சில பேர் வந்து விரும்புகிறதா சொல்கிறாங்க. பட் பின்னாடி பார்த்தீங்கன்னா உதயகுமார், விவி ராஜாவில் பார்த்தா இயங்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை, கும்பல் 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 போஸ்டிகள், அதாவது இந்த ஒரு குரூப்பாக இருப்பாங்க, இவங்க ஒரு குரூப்பாக இருப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க, அந்த மாவட்டத்தை கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கோஷ்டி மோத அதிகரிச்சிருச்சுன்றாங்க. இதே அம்மா இருந்திருந்தா நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க. அதாவது தவறு பண்ணாலே கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும், கன்னியாகுமரியில் வந்து தளவாய் சுந்தரத்தை வந்து கொஞ்ச நாளாக வந்து தற்காலிகமாக நீக்கியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலர் பொறுப்புலேருந்து. ஆர்எஸ்எஸ் அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பேரணியில் வந்து தொடக்கி வச்சதா. ஸோ அப்படின்றப்போ வந்து தளவாய் சுந்தரம் மேல் நடவடிக்கை எடுக்கிறீங்க. அப்போ வந்து வேலுமணியை பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் சந்திப்பு, இதுக்கு நீங்கள் நடவடிக்கை எதுக்கு எடுக்கலன்ற மாதிரி ஒரு கேள்வி. வேலுமணி மேலே நடவடிக்கை எடுத்திருக்க எதுக்கு தயங்குறீங்கன்ற மாதிரி. வேலுமணி மேலே நடவடிக்கை எடுத்தால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை மொத்தமாக கவுத்து விட்டு வேலுமணி ஒரு கோஷ்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 எம்எல்ஏ கூட்டிகிட்டு போய் வந்து சசிகலாவோ ஓபிஎஸ் பக்கம் சேர்ந்தா எடப்பாடி பழனிசாமி சிக்கல்ன்றது தெளிவாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்குறார் வேலுமணிட்ட, எதுக்குப்பா சந்திச்சேன்னு சொல்லிட்டு. என்னோடய வீட்டு விசேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை கொடுத்தேன் அது இதுன்றாரு. ஆனால் கட்சியினருக்கு யாருமே இது வரைக்கும் கொடுத்ததுலன்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ளே வரணும்னு சொல்கிறதுக்காண்டி வேலுமணிக்கு மொதல் லாக் இடி இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல போனாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பாஜக மாவட்ட பொருளாளர் வீட்டுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்ததாரர் வீட்டுக்கு. பாஜக மாவட்ட பொருளாளர் வீட்டுக்கு தானே போனாங்க, இதுக்கு வேலுமணிக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த டெண்டர் முறைகேடு வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த எல்இடி பல்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேருந்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூரை அமைத்தல், இந்த விளம்பரம்லாம் பண்ணுவாங்கல்ல நிழல் கூரை கீழே, ஸோ மேலே வந்து விளம்பரம், அதில் ஏகப்பட்ட ஊழல் நடத்ததாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் சிட்டி அந்த மாதிரி விஷயத்தில், அதான் அந்த எல்இடி பல்பு விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம டீப்பாக யோசிக்கும் போது முருகானந்தம் அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக மாவட்ட பொருளாளர் இருக்கார். ஸோ இவருக்கும் வேலுமணிக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. உள்ளாட்சித்துறையில் தான் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். 2021இல் தான் பார்த்தீங்கன்னா அதாவது திமுக ஆட்சி வந்தப்புறம் தான் பிஜேபியில் இணையிறார். ஸோ பிஜேபியில் எதுக்கு இணையிறாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கணும். ஸோ அதிமுக ஆட்சியில் இருக்கப்போ இவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்றதை பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க திமுக ஆட்சியில் வந்தோன்னே. ஸோ நம்ம வந்து இப்படியே நீடிச்சிருந்தா நம்மளை வந்து காலி பண்ணிடுவான்னு சொல்கிறக்காட்டி நம்ம வந்து ஜி நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு பாஜகவில் இணைஞ்சிட்டார். இப்போ பாஜக பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்க்கவே இல்லை, நாங்கள் நீதி நேர்மை நியாயம்தான் பார்ப்போன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இடி வந்தாங்க. பாஜக மாவட்ட பொருளாளர் வீட்லேயும் பார்த்திங்கன்னா சோதனை இட்டிருக்காங்க. ஸோ அவரோட சகோதரர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து பழனிவேல்னு சொல்கிறது. இவர் ஒப்பந்ததாரர், அதாவது முருகானந்தோட தம்பி தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த எல்இடி பல்பு சம்மந்தப்பட்ட ஒரு டெண்டர் எடுக்கிறார். ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியம். ஸோ இந்த விஷயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா ரைடு விட்டதில் ஒரு பயம் பார்த்திங்கன்னா வேலுமணிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஏதாவது உளறிட்டாங்கன்னா அடுத்து வேலுமணி வீட்டுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதே மாதிரி தான் சேலம் இளங்கோவன் எடப்பாடி பழனிசாமியோட வரதுக்கரம் ஐடி ரைடு நடந்துச்சு. ஸோ எடப்பாடியும் ஒரு பயத்தில் தான் இருக்கதா சொன்னாங்க. ஒன்று வேலுமணிக்கு வைக்கிற ஒரு அழுத்தம் என்ன பார்த்திங்கன்னா, கூட்டணிக்குள்ளே வா, இல்லைன்னா அதிமுக விட்டு எங்கள் கட்சியில் இணை அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு செக் வைக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.